Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் beauty tips தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே வந்து நல்ல கலராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவோம். சில பேர் வந்து கலர் கம்மியாக இருப்பாங்க, அவங்களுக்குலாம் வந்து இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம முகத்தை வந்து எப்படி வந்து ரொம்ப பிரைட்னஸாக ஆக்குறது அப்படின்னு தான் அந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா தான் அது உங்களுக்கு தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த தக்காளிங்க. இது போல் நல்லா பழமாக இருக்கணும். அந்த மாதிரி தக்காளியில் பாதி தக்காளி மட்டும் எடுத்துக்கோங்க. நமக்கு ஃபுல்லாக வந்து தேவைப்படாது, பாதி மட்டும் இருந்தால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா நான் பாதி தக்காளி வந்து கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா கொஞ்சமாக வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கைகளை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுவோம். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த தக்காளியில் சர்க்கரை வச்சுருக்கோம் பாருங்கள், இதை வந்து நல்லா வந்து கையில் வந்து ஸ்க்ரப் பண்ணி விடலாங்க. நான் வந்து முகத்துக்கு வந்து போடுறத காட்ட முடியாதுன்னு நான் கையில் வந்து போட்டு காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து முகத்துக்கு வந்து இதில் தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம தக்காளியோட சர்க்கரையை வச்சு ஸ்க்ரப் பண்ணும்போது நம்ம முகத்தில் உள்ள அழுக்குலாம் வந்து சீக்கிரமாக வந்து ரிமூவ் ஆயிருங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்டெப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். எப்போ நீங்கள் ஃபேஷியல் ஏதாவது ஃபேஷியல் போடணுன்னாலும் நீங்கள் இந்த மாதிரி வந்து தக்காளியில் சர்க்கரை வச்சு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபேஷியல் வந்து போட்டு பாருங்கள், ரொம்பவே வந்து பளிச்சுன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தக்காளியில் வந்து அந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போயே வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா வந்து கொஞ்சம் பிரைட்னஸ் தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ இதுக்கு அடுத்ததாக நம்ம அந்த ஃபேஷியல் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தாங்க. உருளைக்கிழங்கும் தக்காளியும் வந்து ஒரு நல்ல ஃபேஷியலுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. இந்த உருளைக்கிழங்கு வந்து நான் ஒரு பாதி உருளைக்கிழங்கு அளவு எடுத்து அதை வந்து மிக்சி ஜாரில் குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு அதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக வந்து அரைக்க முடியாது, ஏன்னா நம்ம கொஞ்சமாக உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஜூஸ் மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதுலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் அந்த பொட்டேட்டோ ஜூஸ் எடுத்திருக்கேன். இது கூட நான் சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவுங்க. இது கூடவே கொஞ்சம் வந்து தக்காளி ஜூஸ் வந்து சேர்த்துக்கிட்டு இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறாங்க. இதுக்கு நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் தூள் இருந்தால் நீங்கள் தாராளமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் தூள் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. உங்களுக்கு ரொம்ப வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த பொட்டேட்டோ ஜூஸ் கூட வந்து சேர்த்து இந்த அளவுக்கு வந்து நல்லா திக்னஸாக வந்து ஒரு க்ரீம் மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம முகத்தில் வந்து அப்ளை பண்ணுங்க. இந்த மாதிரி வந்து எல்லா பக்கமும் நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இதை அப்ளை பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நல்லா காய விட்டுருங்க. நீங்கள் குளிக்க போகிறீங்கன்னா குளிக்க போகிறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஃபேஷியல் வந்து போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் குளிக்க போனீங்கன்னா சரியாக இருக்கும்.
இந்த மாதிரி வந்து எல்லா பக்கமும் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இது நல்லா வந்து காய விட்டுடலாங்க. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள், எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். இதில் சேர்த்துருக்க எல்லா பொருட்களுமே வந்து நம்ம முகத்துக்கு வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து கொடுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு காஞ்சாலே வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம நார்மல் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுங்க. வாஷ் பண்ணும்போது எப்படி வாஷ் பண்ணணும்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து வாஷ் பண்ணுங்கள் முகத்தை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். பண்ணினோடனே உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ வந்து பளிச்சுன்னு இருக்குன்னு. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நிறைய வந்து டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இப்போ இதை ஒரு நல்ல காட்டன் துணியால் வச்சு தொடச்சிடலாம். ரொம்பவே சூப்பரான ஃபேஷியல் வந்து நம்ம பண்ணிட்டோங்க. இதுக்காக நம்ம அதிக காசு கொடுத்து பியூட்டி பார்லருக்குலாம் போய் ஃபேஷியல் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் தொடர்ந்து வந்து வாரத்தில் ஒரு 2 டைம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 டைம் வந்து நீங்கள் வாரத்தில் ட்ரை பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்குங்க. உருளைக்கிழங்கு, தக்காளி, அதுக்கப்புறம் அரிசி மாவு, இது மூணுமே வந்து நம்ம முகத்துக்கு வந்து நல்ல வந்து க்ளோயிங் வந்து கொடுக்குங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக வந்து ட்ரை பண்ணால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.